ஹாய் மக்களே, இன்றைக்கான கோல்டு ரேட் பார்க்க போகிறோம். 24 கேரட் கோல்டு 9551 ரூபாய், 22 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. 18 கேரட் கோல்டு ஒரு கிராமின் விலை 7240 ரூபாய், 10 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. 22 கேரட் கோல்டு ஒரு கிராமின் விலை 8755 ரூபாய், 20 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. வெள்ளி ஒரு கிராமின் விலை 109 ரூபாய், 2 ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. வெள்ளியின் ஒரு கிலோவின் விலை 1,09,000 ரூபாய், 2000 ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. 22 கேரட் கோல்டு ஒரு சவரனோட விலை 70,040 ரூபாய், 160 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. 24 கேரட் கோல்டு ஒரு சவரனோட விலை 76,408 ரூபா, 176 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. 18 கேரட் கோல்டு ஒரு சவரனோட விலை 57,920 ரூபாய், 80 ரூபாய் விலை குறைந்திருக்கிறது. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.